ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. உலகமெங்கும் இருக்கும் நமது Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது கோடானு கோடி நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சனீஸ்வர பகவானின் வக்ர நிவர்த்தி. இந்த சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி 27/11/2025 நடக்கிறது. அதுக்கப்புறம் ஸ்ட்ராங்காக இருக்கார். எங்கே? மீனராசிலேயே ஸ்ட்ராங்காக இருக்கார். மீனராசி நீர் ராசி. ஸோ வெளிநாட்டிலெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நமக்கு பார்த்திங்கன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கனாக்க வெளிநாட்டில் மதிப்பு அதிகமாகும். அதுமாரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு, இந்த நீர் தாண்டி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள், பூகம்பம் அந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இந்த நீர் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் குரு பகவானோட ராசியில், அதனால் நிறைய ஞானம் கிடைக்கும், நிறைய தெளிவு கிடைக்கும், ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு வெற்றி கிடைக்கணுங்கிற ஒரு போராட்டம் தொடரும். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் அப்படின்னாலே நீதிமான் அந்த மாரி தான் சொல்லக்கூடியது. ஆயுள்காரகன், நீதிமான். ஏன்னா இந்த சனீஸ்வர பகவானை எதுக்கு ஆயுள்காரகனை வச்சது அப்படின்னா, அந்த ஆயுள் அப்படிங்கும்போதே ப்ளஸ் மைனஸ் அதெல்லாம் கரெக்டாக கால்குலேட் பண்ணி பண்ணணும். அது மற்ற கிரகங்களுக்கெல்லாம் கிடையாது, சரியா? ஏன்னா சூரியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளுமை இருந்தாலும் கொஞ்சம் அப்படியே தகப்பனார் ஸ்தானம், அடுத்தது தாயார் ஸ்தானம் சந்திரன், புதன் அறிவு ஸ்தானம். அறிவுங்கும் போதே எல்லாருக்குமே ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா ஆயுள் காரகன் அப்படிங்கும்போது நீதிமானாக இருக்கணும். அதுக்கு தான் தராசு முள் மாதிரி அதுக்கு அந்த துலாத்தில் வந்து உச்சமடையார் வச்சாங்க. துலாத்தில் தான் உச்சமடைகிறார். ஏன்னா துலாம் தராசுங்கிறது கரெக்டாக இருக்கணும். எடை, ஒருத்தரை பார்த்து எடை போடுறதுங்கிறது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த சனீஸ்வர பகவானுக்கு கரெக்டு. அப்படி இருக்கும்போது இந்த சனீஸ்வர பகவான் வந்து ஒரு பாடத்தை தான் கொடுப்பார். எல்லாரையும் கவுத்து விட மாட்டார், எல்லாரையும் சாகடித்து எல்லாரையும் கூட்டின்னு போகிற கிரகம் கிடையாது, புரியுதா? அந்த வகையில் சில விஷயங்களில் சில இடத்துல இருக்கும்போது அபரிமிதமான பலன்களை கொடுக்குறவரும் அவர் தான், யோகக்காரகனும் அவர் தான் நிறைய பேருக்கு. அதே சமயம் நிறைய பேருக்கு ஒரு பாடத்தையும் கொடுப்பார். ஏன் அப்படின்னா நம்ம கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு. நம்ம கரெக்டாக இருந்தோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் நீங்கள் இருக்கீங்க, அந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு 20 வீடு இருக்குது, சரியா? 20 ஹவுசஸ் ஒரு பில்டிங்கில் இருக்குது, அப்பார்ட்மெண்ட்டில் கேட்டட் செக்யூரிட்டி இருக்குது, எல்லாம் இருக்குது. என்ன ஒரு எதிர் வீட்டில் ஒரு ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு, அதாவது போதைப் பொருள் கடத்தினாங்களோ இல்லை ஏதோ what ever it maybe, ஏதோ ஒன்று அசம்பாவிதம். அந்த என்கொயரி பண்ணுறதுக்கு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வராங்க. என்ன வந்து ஏதோ தெரியாமல், நல்லா கவனிங்க, தெரியாமல் உங்கள் வீட்டு கதவை தட்டுறாங்க.
உங்கள் வீட்டுக்கு எதிர் வீட்டில் தான் அந்த நடந்திருக்கு. உங்கள் வீட்டு கதவை தட்டுறாங்க. எதுக்குன்னா விசாரிக்கிறதுக்கு. என்ன எதிர் வீட்டில் அந்த இது எங்கே அந்த வீடு, யாரோட வீடு, அந்த இப்போ ஒரு ஆள் பேர் சொல்லி அவரோட வீடு அதுதானா, எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கறதுக்காக உங்களோட வீட்டை கதவை தட்டுறாங்க. நீங்கள் கதவை திறக்கிறீங்க. எதிர்த்தாப்புல போலீஸ் எல்லாம் நின்னோன்னா உங்களுக்கு என்ன டக்குன்னு தோணும்? கட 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 கடன்னு கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும். எதுக்காடா நம்ம வீட்டை தேடி போலீஸ் வந்திருக்குன்னு. உங்களுக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. கரெக்டாக? இங்கே வந்து உங்களுக்கு ஒரு சின்ன லெசன் என்னென்னா, நம்ம என்னதான் தப்பு பண்ணலை அப்படின்னாலும் நமக்கு ஒரு பயம் இருக்கும். அப்புறம் நம்ம சொல்ல போகிறோம் எதிர் வீடு அப்படின்னு சொல்லி. அதுமாதிரி இந்த சனீஸ்வர பகவான் எல்லாருமே பார்த்து பயப்படக்கூடிய ஒரு கிரகம் கிடையாது. இந்த சனீஸ்வர பகவான் வந்து நமக்கு ஒரு பாடத்தை கொடுப்பார் அப்படிங்கும்போது நம்ம தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். தெளிவு கண்டிப்பாக வேணுங்க. தெளிவற்றவன் உங்களுக்கே தெரியும் பைத்தியம். அப்போ தெளிவாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கிரகம் வந்து அந்தந்த வேலைகளை செய்யறது. ஸோ சனீஸ்வர பகவான் இப்போ வந்து மீன ராசியில் அதி அற்புதமாக உட்காந்துட்டு வக்கரமாக இருந்தார். இப்போ வக்கர நிவர்த்தியாகி அதி அற்புதமாக ஜொலிக்க போகிறார். 27/11/2025லேருந்து இருக்கார். இன்னும் கிட்டத்தட்ட 2026 தான் மறுபடியும் ஒரு வக்கர கதி அடைவார். ஏன்னா எப்போவுமே ஒரு ராசியில் 2 தடவை வக்கர கதி அடைகிறது இவர் தான். ஸோ வக்கர கதி அடையும் போது மறுபடியும் அடுத்த வருஷம்தான். ஸோ இப்போ வக்கர நிவர்த்தி அடைஞ்சு முழு பலன்களை கொடுக்க போகிறார். அது சில பேருக்கு சுப பலன்களாக இருக்கும், சில பேருக்கு அசுப பலன்களாக இருக்கும், சில பேருக்கு பாடம் கற்றுக் கொடுக்குற ஒரு பலன்களாக இருக்கலாம். அதனால சில விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அம்சம் இந்த சனீஸ்வர பகவானால் கிடைக்கும். ஆக இந்த வக்கர நிவர்த்தி ஆகி முழு பலத்தோட, ஏன் அப்படின்னா வக்கரம் அடையும் போது ஒரு பலம் இருக்கும், என்ன பலமே இல்லைன்னு இருக்கும். ஏன்னா வக்கரம் அப்படிங்கும்போதே அது பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு அம்சம் அப்படின்னு ஒரு இது இருக்குது. அப்போ பலம் இழந்த ஒரு கிரகம் முழு பலத்தோட இப்போ ஒர்க் அவுட் ஆக போகிறது. அப்போ நிறைய ராசிகளுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும், நிறைய ராசிகளுக்கு ஒரு பாடங்களை கொடுக்கும். சரி, அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனீஸ்வர பகவான் வக்கர நிவர்த்தி ஆகி என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான மகர ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சனீஸ்வர பகவானின் அற்புதமான ஒரு வக்ர நிவர்த்தி. அற்புதம். வக்கரத்தில் இருக்கும்போது ஒரு பலன்கள், வக்ர நிவர்த்தி ஆகும்போது ஒரு பலன்கள். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ராசிநாதனும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியுமான சனீஸ்வர பகவான் இதுவரைக்கும் எங்கே வக்கரமாக இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய சகாயஸ்தானத்தில் அரைமறைவு. நிறைய பேருக்கு ஏழரை முடிஞ்சிடுத்து அபாடா நிம்மதி அப்படின்னு இருந்தவங்களுக்கெல்லாம் மூன்றாம் இடத்துக்கு வந்தோன்னே சரி பெரிய மாற்றங்கள்லாம் கிடைக்கணும். அதில் ஒன்றும் இல்லை, பெரிய மாற்றங்கள் இல்லை, பரவாயில்லைங்கிற ஒரு மாற்றம் அப்படி தான் கிடைச்சதே தவிர பெரிய அளவில் பெரிய மாற்றங்கள்லாம் இல்லை. இதில் கடைசியில் டக்குன்னு உடனே ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வக்கரமாக ஆகிட்டார். உள்ளதும் போச்சுன்னு உள்ள கண்ணாங்கிற மாதிரி வக்கரமாக இருக்கும்போது உங்களோட முயற்சிகளில் உங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்தார்.
உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள் நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு வேலை வாய்ப்பு பறிபோயிடுத்து மறுபடியும் வேற வேலை தேடின்னு இருக்கு, கிடைச்ச வேலையை பிடிச்சிட்டு இருக்கு. அதுமாதிரி தொழில் வியாபாரம் பரவாயில்ல, ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த அந்த பண வரவு அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஏதோ வருது போகிறது, ஏதோ வருது போயின்னு இருக்கு. இப்போ மூன்றாம் இடத்துல அவர் வக்கர நிவர்த்தி ஆகிறது ரொம்ப விசேஷம். முழு பலத்தோடு இருக்கார். மறைவு ஸ்தானம் அப்படின்னாலும் உபஜயஸ்தானங்கள்ல அதுவும் ஒன்று. 3, 6, 10, 11. அப்போ இந்த மூன்றாம் இடத்துல அவர் வந்து வக்கர நிவர்த்தி அடையிறது உங்களோட முயற்சிகளை இன்னும் பலிதமாக்கும். உங்களோட முயற்சிகளை பலிதமாக்கும். அதேமாதிரி நீங்கள் எடுக்கிற காரியங்களில் ஒரு உத்வேகத்தை கொடுக்கும் ஒவ்வொரு விஷயத்துல. ஏன்னா ஏழரை முடிஞ்சு போயிடுது. ஏழரை முடிஞ்சிடுத்துனாலே ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வந்தே ஆகணும். அப்போ உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். ரொம்ப நாளாப்பட்ட கஷ்டங்கள் குறையும். தொழில் வியாபாரம் அப்பா கேட்கவே வேண்டாம், ரொம்ப டென்ஷனில் இருந்தீங்க, டென்ஷன்லாம் குறையும். சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. நீங்கள் எதிர்பார்த்த அந்த பண வரவெல்லாம் இப்போ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக எதிர்பார்த்த அந்த பண வரவு இப்போ கிடைக்கும். அதுமாதிரி குழந்தைகள் வெளிநாடு போய் படிக்கணும், வெளியூர் போய் படிக்கணும்னு நினைக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் அருமையாக கிடைக்கும். நீங்கள் கேட்ட அந்த வங்கி கடன் உதவி, தனியார் கடன் உதவி எல்லாமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கிறதுனால சல்லுன்னு பறந்துடுவீங்க படிக்கிறதுக்கு. அதேமாரி இந்த தொழில் வியாபாரத்தில் இருக்கிற ஆளுக்கெல்லாம் பயண வாய்ப்புகள் அற்புதமாக கிடைக்கும். பயணங்களாக கிடைக்கும். வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் போயிட்டே இருப்பேன் அந்த தொழிலை அபிவிருத்தி பண்ணுறதுக்கு. முக்கியமாக அடுத்தது ஒன்று சொல்லணும் என்னென்னா, இந்த இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு முக்கியமாக உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். அதுதாங்க பெரிய இது விசேஷம். ஆரோக்கியம் யாருக்கு இருக்கோ அவன் தான் கோடீஸ்வரன். அந்த வகையில் கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அது என்னென்னா உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்க போகிறது. முக்கியமாக முயற்சிகள் நமக்கு சாதகமாகும் போதே எல்லாமே நமக்கு நல்லது நடக்கும். அதுமாதிரி உடன்பிறப்புகளின் மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். பாகப்பிரிவினையெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிடுது. ஆனால் அந்த என்றைக்குமே பேசுகிற வார்த்தைகள் தாங்க நிற்கும். பணம் ப்ளஸ் ஆர் மைனஸ் இருந்தாலும் தெரியாது, புரியுதா? அந்த பேசுகிற வார்த்தைகள் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறது தான் பிரச்சனை. அந்த அனாவசியமான அந்த பேச்சு தான் நிற்கும். அந்த பேச்சுனால தான் சில பேருக்கு வந்து பாகப்பிரிவினை சுமூகமாக முடிஞ்சாலும் குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருந்தது. ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டீங்க வந்தீங்கங்கிற மாதிரி இருக்கே தவிர ஒரு ஈடுபாடு இல்லாமல் இருந்தது. இப்போ அது குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டுருவீங்க, ஏதோ தெரியாமல் பேசிட்டோம் போ, எல்லாம் சகஜமாக போச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு வக்கர நிவர்த்தி ஆகி ஒரு குடும்பத்தை ஒற்றுமையாக சேர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த சனீஸ்வர பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். அதனாலேயே குடும்பத்தில் இருக்கிற குழப்பங்கள்லாம் குறையும், சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அதுமாதிரி முக்கியமாக படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் படிப்பில் ஒரு மந்தத்தன்மை இருந்தது, அட என்னப்பாங்கிற மாதிரி படிப்பு நல்லா வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த குழந்தைகளுக்கு நல்லபடியாக கிடைக்கும்.
அடுத்தபடியாக இந்த மூன்றாம் இடத்துக்கு வரக்கூடிய, அதாவது மூன்றாம் இடத்தில் வக்ர நிவர்த்தியாகி இருக்கக்கூடிய அந்த சனீஸ்வர பகவான் பல விதங்களிலும் நன்மைகளை கொடுப்பார்னாலும் அவரோட பார்வை என்றைக்குமே வந்து கொஞ்சம் அந்த எந்தெந்த இடத்துல விழுறதோ அந்தந்த இடத்திற்கு உண்டான வேலைகளை நம்ம கவனமாக இருக்கணும் எப்போவுமே. அதான் இப்போ குரு வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு அப்படின்னா காசு வந்துகிட்டே இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் இந்த சனி பார்வை இதெல்லாம் வந்துன்னா நம்ம கவனமாக இருக்கணும். ஏன்னா சில கிரகங்களுக்கு தான் 3 பார்வைகள், செவ்வாய், குரு, சனி இவங்களுக்கெல்லாம். அப்போ இந்த சனீஸ்வர பகவான் மூன்றாம் பார்வை உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறார். ஆன்மீக விஷயங்களில் நீங்கள் ஈடுபாடு கொள்ளுங்க, நல்லது. குலதெய்வ பிரார்த்தனைகள், நீண்ட நாள் பிரார்த்தனைகள் அதெல்லாம் நிகழ்த்திடுங்க. அதே சமயம் குழந்தைகள் மூலம் கொஞ்சம் மன கிளேசம் இருக்கும், குழந்தைகள் மூலம் சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து பஞ்சமாதிபதி வந்து சுக்கிர பகவான், அதனால் சமாளிப்பீங்க. ஆனாலும் சில பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் குழந்தைகளின் மூலமாக. அதனால் கொஞ்சம் குழந்தைகளை உங்களோட கண்ட்ரோலில் வச்சுக்கிறது நல்லது. ஏழாம் பார்வை உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். ஒன்பதாம் இடம் அப்படிங்கும்போதே தந்தையார்கிட்ட நீங்கள் பக்குவமாக நடந்துக்கணும். தந்தையார்கிட்ட அனாவசியமாக சண்டையெல்லாம் போட்டக்கூடாது, கோச்சிக்கூடாது, அதெல்லாம் பண்ணணும். அதுமாரி பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி தாங்க. வம்பு வழக்கு இதெல்லாம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக நல்ல ஒரு முன்னேற்றம் வேணும் அப்படின்னா நல்ல வக்கீலை வச்சு நல்ல ஒரு இதில் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அடுத்தபடியாக பத்தாம் பார்வை உங்களோட விரயஸ்தானத்தை பார்க்குற சுப செலவுகள் கண்டிப்பாக வந்துட்டு இருக்குங்க. உங்கள் வீட்டில் கல்யாணமாகாத ஒரு பெண்ணோ ஆணோ இருந்தால் கண்டிப்பாக திருமண யோகம் கைகூடும். திருமண யோகம் கைகூடுறதுனாலே உங்களுக்கு சுப செலவுகள் வரும். அதுமாதிரி வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். இந்த நேரத்தில் வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினைக்கிற போட்ட திட்டமெல்லாம் வெற்றியை கொடுக்கும். ஆனாலும் கவனமாக வாங்கணும், சரிதா? எப்போவுமே இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நம்ம பண்ணும்போது அது ஒரு லாங் டேர்மோ ஷார்ட் டேர்மோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு நம்ம கரெக்டாக நமக்கு பக்குவமாக அப்படியே இதாகணும். அதனால் அதெல்லாம் கவனமாக எடுத்துக்கிறது நல்லதுங்க. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம்? பரிகாரம் அப்படின்னாலே சனீஸ்வர பகவான் வழிபாடு பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு ராசிநாதன் வேறு, அதுவும் ரெண்டாம் இடத்து அதிபதியும் அவர் தான், பண வரவு கொடுக்குறவரும் அவர் தான். என்ன அப்போ நீங்கள் சனீஸ்வர பகவான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். சனி பகவானுக்கு இந்த என்ன ஒரு பெரிய பிரீத்தி என்ன தெரியுமா? மாற்றுத்திறனாளிக்கு உதவி பண்ணுறது தான். மாற்றுத்திறனாளி, அந்த ஆட்டிசம் குழந்தைகள் அவளுக்கெல்லாம் நீங்கள் உதவி பண்ணுறது ரொம்ப விசேஷம். நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் கிடைக்கும், உங்களுக்கு கிடைக்கும். சரியா? அதுக்கு அடுத்தபடியாக நவகிரகங்களில் உள்ள ஆயுள் காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி சனி பகவான் காயத்ரி ஓம் காகத் விஜாய் வித்மகே கட்காஸ்தா திமிகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்ரம் யமாகிரஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தம்னமாமி சனீஸ்வரம். இதை ஒரு 11 தடவை சொல்லிட்டு எல் தீபம் போட்டுட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கோ. சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு 9 வாரம் பண்ணுங்க. அதுலேயே உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதா இல்லையா பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும்.
இதெல்லாம் நல்வாக்கு, சரியா? சொல்வாக்கு. ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனாலே உங்களது ராசிநாதனும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியுமான சனீஸ்வர பகவான் உங்களது சகாயஸ்தானத்தில் வக்கர நிவர்த்தி அடைந்து முழு சுப பலத்தோடு உங்களுக்கு அதி அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.